Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம இந்த டிஷ் வந்து அடிக்கடி நம்ம செஞ்சுருக்கோம் தான். நம்ம வீடியோலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா சால மீன் குழம்பு வந்து நிறைய வச்சுருக்கேன். பட் இன்றைக்கி வந்து என்னென்னா, புதுசாக நீங்கள் யாராவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் இன்றைக்கி செய்ய போகிறேன், ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ அதுக்காக நம்ம பண்ணுறோம். இது ரொம்பவே ஈஸி. இது திருநெல்வேலி தூத்துக்குடி சைடில் செய்யக்கூடியதான ஒரு சூப்பரான ஒரு குழம்பு தான் இந்த சால மீன். நம்ம ஏரியாவில், அதாவது வந்து இங் தூத்துக்குடி திருநெல்வேலியில் சால மீன் மட்டும் தான் ரொம்ப பிடிச்சி சாப்பிடுவோம். இப்போ சென்னையிலலாம் நீங்கள் பொறுத்த பார்த்தீங்கன்னா சங்கரா மீன் தான் ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. சங்கரா சங்கரான்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து அந்த சங்கரா மீன் பிடிக்கவே செய்யாது, நான் வாங்கவே மாட்டேன், ஒரே முள் இருக்குன்னு. பட் இங்கே உள்ளவங்க என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், சால மீன் வந்து முள் இருக்குது முள் இருக்கும்பாங்க. அப்படி கிடையவே கிடையாது, நமக்கு அது பிடிக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம அந்த மீனை தான் வாங்கி கழுவி வச்சுருக்கேன், ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து இரநூத்தம்பது ரூபான்னு கொடுத்து நம்ம வாங்கினோம். இது இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா நீட்டாக கழுவி நம்ம எடுத்துக்கணும். இந்த மாதிரி இந்த பாருங்க, நான் வந்து தலையை வெட்டி எடுத்தாச்சு. தலையை வந்து வச்சு சில நேரம் நம்ம போடுவோம். பட் தலை வாழெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீட்டாக கழுவி எடுத்துக்கோங்க. இது நான் குழம்புக்கு மட்டும் கொஞ்சமாக எடுத்துகிட்டு மீதியை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. அது வந்து தேவையானப்போ பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ காலையில் கடகடன்னு நம்ம செஞ்சு முடிச்சுட்டு பார்க்கலாம். எந்த பாத்திரத்தில் வைக்கிறீங்களோ, இது வந்து மீன் குழம்புக்கூடே வைக்கிற சட்டி, அதனால் இந்த பாத்திரத்தில் மட்டும் தான் வைப்பேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மண்பானையில் வச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இது வந்து என்னப்பா என்ன பாத்திரம் இது? அலுமினிய பாத்திரம். ஆக்சுவலாக வைக்கக்கூடாதுங்காங்க. சரி, நான் என்கிட்ட இதே இதை பழகிட்டேங்கிறதுனால வச்சிட்ருக்கேன். சீக்கிரத்தில் மாற்றிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். ஸோ வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கட்டாயமாக மீன் குழம்புனா நல்லெண்ணெயை ஊற்றிட்டு உடனே நம்ம போட வேண்டியது எண்ணெய் காஞ்ச உடனே கை வச்சு காமிக்கிறேன் பாருங்களேன். வெந்தயம் ஃபஸ்ட்டில் வெந்தயத்தை போடுங்க. அடுத்தது கடுகு. வெந்தயம் போட்டு முடிச்சுட்டு கடுகு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? கடுகு பொரியும் போது நாங்கள் இதுக்கு வந்து சாம்பார் வெங்காயம் தான் கட்டாயம் யூஸ் பண்ணுவேன். சாம்பார் வெங்காயம் ரொம்பலாம் தேவையில்லை, ஒரு நாலஞ்சு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே போட்டுக்கோங்க. கூடவே கருவேப்பிலை கழுவி கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும் இது. கொஞ்சம் அடுப்பில் அப்படியே கொஞ்சம் அந்த வெங்காயம் வந்து வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்கு முன்னால் ஒரு தேங்காய் அரைக்கணும். தேங்காய் இல்லாமல் நாங்கள் செய்யவே மாட்டோங்க. பாருங்கள், தேங்காய் வந்து ஒரு மூணு துண்டு எடுத்திருக்கேன். அதே மாதிரி தேங்காய் கூடையே ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயம், ப்ளஸ் ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஆக்சுவலாக நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டே இதை செஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. ஒரே ஒரு பூண்டு, இது வாசத்துக்காக போட்டு இதை நல்லா மிக்சியில் போட்டு ஒரு நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இது சிம்மில் போட்டிருக்கேன் நான். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடும். இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும்.
என்னென்ன என்ன என்னெல்லாம் போட்டு அரைச்சிருக்கு?
தேங்காய், ஜீரகம், வெங்காயம், ஒரே ஒரு பூண்டு போட்டிருக்கேன், அவ்வளோதான் வாசத்துக்கு. இப்போ இது நல்லா பார்த்தீங்களா சூப்பராகிட்டா. இந்த டைமில் நீங்கள் இதை போட்டுக்கோங்க. இதை நீங்கள் தனியாகவே வந்து ஒரு பாத்திரத்தில் தேங்காயெல்லாம் போட்டு கரைச்சி ஊற்றலாம், புளியெல்லாம் ஊற்றி கரைச்சி ஊற்றிக்கலாம். நம்ம வந்து வேகமாக வேலைக்கு போகிறவங்க நம்ம செய்யணும்னா இதெல்லாம் வந்து ஈஸியாக அப்படி அடுப்பில் போட்டுகிட்டே சைடில் பைடில் சைடில் செஞ்சுக்கணும். இது இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த ப்ரொசீஜருமே நமக்கு கிடையாது. நம்ம வச்சது தான் வரிசை. தேங்காய் இப்போ நம்ம போட்டோமா, இப்போ இது கூட தேவையான அளவுக்கு காரத்தூள் போட்டுக்கணும். காரம் மட்டும் எப்பவும் நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இப்போ
எவ்வளோ மீனுக்கு எவ்வளோ ஆகுது?
காரம் வந்து எவ்வளோ மீனுக்கு நான் எத்தனை எடுத்து வச்சுருப்பேன், ஒரு பதினஞ்சு மீன் எடுத்து வச்சுருப்போமா? நான் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஓகேங்களா, இது குட்டி ஸ்பூன், அதனால் நான் ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அதே இதுக்கு மல்லித்தூள் வந்து ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கணும். ரெண்டு மூணு. நீங்கள் வந்து நிறைய பேர் இங்கே வந்து குழம்பு மிளகாய் தூள்னு மொத்தமாக அரைச்சி வச்சுருக்காங்க. அப்படி போட்டாலும் நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் தள்ளிக்கோங்கப்பா, கொஞ்சமாக மஞ்சத்தூள். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள் எங்கள் குழம்பு. ஆனால் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். அதே இது இங்கே சென்னையில் என்ன பண்ணுறாங்கன்னா வெறும் வெங்காயம், தக்காளி, பூண்டு போட்டு புளியை கரைச்சி ஊற்றி திக்காக தேங்காய் ஊற்றாமல் வச்சிடுறாங்க. பட் அது ஒரு நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஆனால் என் பிள்ளைங்க என்ன சொல்லுவாங்கன்னா அது வந்து ஒரு காரக்குழம்பு மாதிரியே இருக்குது மம்மி அப்படின்றானுங்க. அதனால் நாங்கள் தே அதாவது மீன் குழம்பு அப்படின்னா நாங்கள் இந்த மெ மெத்தட் தான். நம்ம ஆளுக்கு வந்து தேங்காய் போடாட்டா மீன் குழம்பு பிடிக்கவே செய்யாது. இங்கே பாருங்க, நான் கழுவி முதல்ல இந்த தண்ணியை ஃபஸ்ட்டில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம வந்து புளியை கரைச்சி ஊற்ற போகிறோம். இங்கே பாருங்களேன், புளியை ஏற்கனவே நம்ம வந்து ஊற வச்சுக்கோங்க. புளியை ஊற வச்சுருக்கேன். புளிப்பை வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் புளிப்பு கொஞ்சம் சேர்க்க தான் செய்வேன். அதே மாதிரி நிறைய தக்காளி போடவே மாட்டேன். எல்லாருமே தக்காளி நிறைய போடுவாங்க. பட் நான் இந்த தக்காளி போட போகிற பாருங்களேன், இந்த ஒரே ஒரு தக்காளி தான் போட போகிறேன். இந்த புளியை மட்டும் கரைச்சி உள்ள ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி மீன் குழம்பு நான் கொஞ்சம் திக்காக வைக்க மாட்டேன், தண்ணியாக தான் வைப்பேன். இப்போவுமே வாசனை மீனே போடல, நான் வாசனை வாசமாக இருக்குல்ல. மண்டே ஆட்டாதீங்க அப்போ உங்களுக்கு தெரியாதுல்ல. இன்னும் கொஞ்சமே தண்ணி ஊற்றலாம். அப்படி நிறைய ஊற்றி சாப்பிடும்போது இந்த மீன் குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் இதே மாதிரி சால மீன் வைங்க. சால மீனில் வந்து இந்த சைஸ் தான் கரெக்டாக இருக்கும். இதை விட பெருசாக வாங்கினா நல்லா இருக்காது. அதுக்கு அது வந்து எங்கள் ஊரில் என்னப்பா சொல்லுவாங்க, அதுக்கு பேர் சூ ஆ பேச்சாலை.
பேச்சாலை,
பேச்சாலை அப்படின்னா சூட சூ சூட மீன் என்னமோ சொல்லுவாங்கல்ல.
பேச்சாலை தான் சொல்லுவாங்க.
ஆ இன்னும் கூட கொஞ்சமே தண்ணி ஊற்றல, ஏன்னா நல்லா கொதிக்கணும். இப்போ வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இதுலேயே நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த தக்காளி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு தக்காளி இதுலேயே வெட்டி போட்டுருவேன். இந்த தக்காளியும் இப்போ நம்ம வந்து கொதிக்க போடும்போதே இந்த தக்காளியும் இது கூட வெட்டி போட்டுக்கலாம். அது வெட்டி போடுறதோட கையில் ஒரு அமுக்கு, இந்த மேலே இருக்கிறத மட்டும் பிச்சுட்டுங்க பாருங்க, அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி ஊற்ற போகிறேன். ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும்.
ஒரு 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 செகண்ட், தண்ணி காணாது. இப்போ வந்து கூட ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன், ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்களேன். ஓகே, இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இது நல்லா இப்போ கொதிக்கணும். அதுக்கு முன்னாலே கொதிச்சதுக்கப்புறமும் பச்சை மிளகா போடலாம், ஆனால் இப்பவும் போட்டுக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகா வந்து நல்லா கழுவி வச்சுருக்கேன், அதையும் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து ஒரு சூப்பரான வாசனை கொடுக்குறதுக்காக. இப்போ நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்க கொதிக்க தான் அது ஒரு வாசனை வரும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இந்த பாருங்க கழுவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மீனை நம்ம உள்ளே போட போகிறோம். நல்லா மேலே எண்ணெய் வந்தோடனே ஆஃப் பண்ண போகிறோம். அவ்வளோதான். மீன் குழம்பு அவ்வளோ ஒரு ஈஸியாக இருக்கும், ஆனால் அவ்வளோ ஒரு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி தேங்காய் ஊற்றி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் எங்கள் ஊர் மெத்தடில். ஓகேங்களா? கொஞ்சம் கொதிக்கட்டும். குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சு செம்ம வாசனையாக இருக்குது. இப்போ இப்போ வந்து மீனே போடல, ஆனாவே எனக்கு நல்ல ஒரு அப்படியே ஒரு ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. இப்போது எடுத்து வச்சுருக்கேன் மீனை வந்து நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க. மீன் வந்து குழம்புல போட்டிருக்கிறது என் பையனுங்கெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. நானும் எங்கள் வீட்டை அவங்க மட்டும்தான் அந்த மீன் போட்டு சாப்பிடணும். ஸோ அதனால தான் மீனை கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கோம். இதில் பாருங்களேன், இந்த டைமில் அப்படி ஒரு நாலு பீஸ் போட்டுக்கிறேன் மாங்காய். அவ்வளோதான். இது இப்படியே இருக்கட்டும். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும், அவ்வளோதான். டக்குன்னு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். மீன் வந்து டக்குன்னு கொ வெந்துடும். நான் வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மாங்காவும் டக்குன்னு நமக்கு வெந்துடும். ஸோ இதே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நான் புளிப்பு காரெல்லாம் செக் பண்ணுறேன். செம்ம சூப்பராக இருக்குது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம டேஸ்ட் பார்த்துலாம். செம்மையாக இருக்குது. குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்களேன், இவ்வளோதான். நல்ல சிம்லேயே போட்டு நம்ம வந்து வச்சாச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சாச்சு. அவ்வளோ பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம மாங்காயிலேருந்து ரொம்ப நீங்கள் போட்டிங்கன்னா எல்லாமே மாங்காயெல்லாம் குழஞ்சிரும். அப்படின்னா இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ நம்ம இப்போ வந்து சாப்பாடும் போட்டாச்சு, டேஸ்ட்டுக்கு வந்தாச்சு. நிறைய பேர் வந்து ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சாப்பிட்றது தான் ரொம்ப எங்களுக்கு பார்க்க பிடிக்கின்னு இருக்கீங்க. ஒரு சிலர் வந்து வேறு யாருக்காவது கொடுத்து சாப்பிட சொல்லுங்கங்க. பட் என்னென்னா என் பசங்க யாரும் சாப்பிட்றதுக்கு இங்கே வரமாட்டாங்க. ஆளுக்கு முன்னால் பிளேட்டை ரெடியாக சாப்பிட்றதுக்கு இருப்பாங்க. பட் ஏன் இங்கே வரமாட்டாங்க, வீடியோக்கு வரமாட்டாங்க. ஸோ நாங்கள் தான் சாப்பிட்டு ஆகணும். சுட சுட இதில் இருக்க இந்த மாங்காவை பற்றி சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் நார்மலாக எப்போவுமே எந்த குழம்பா இருந்தாலுமே எனக்கு சுட சுட சாப்பிட்றது அவ்வளோ ஒரு இஷ்டம். அதுலேயும் மீன் குழம்புன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஆவி பறக்க சாப்பிடும்போது இதில் ஒரு மாங்காய் ஊறுகாய் இருந்தால் எனக்கு இன்னும் பிடிக்கும். எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் கட்டாயமாக கீரை கடைவேன். கீரை ரெடியாக இருக்குது, இன்னும் அது செய்யலை. அதனால அந்த சைட் டிஷ்லாம் வைக்க முடியல. ஆஹா, அருமை, அட்டகாசம். இப்போ செம சூடு. அதாவது ஒரு வாயோடு நிற்க முடியாது, வேறு லெவலில் இருக்கு டேஸ்ட்டு. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனில் நம்மளுடைய சாரீஸை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நம்ம ஏகேபி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.